அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வஅஷ்ஹது சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதத்துல இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த தருணத்தில் திருமறை குர்ஆனுடைய வசனங்களும் அந்த வரிசையில் இன்றைய தினம் திருமறை குர்ஆனுடைய 102வது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தகாசுர் என்ற அத்தியாயத்திற்குண்டான விளக்கத்தை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பரவலாக இந்த அத்தியாயத்தை நம்ம பெருவாரியாக மரணம் செய்திருப்போம். அல் ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஜுருத்து முல்மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன் கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரவுன்னல் ஜஹீம் சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன் சும்ம லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம். இதுதான் வந்து அந்த அத்தியாயம். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அல்லாஹ் வந்து மனிதன் எந்த ஒரு விஷயத்துல இந்த உலகத்துல மிகப்பெரிய அளவிற்கு தன்னுடைய இறைவனுடைய பாக்கியத்தை இழந்து அவன் வந்து ஒரு துர்பாக்கியசாலியாக மாறுகின்றானோ அந்த செய்தியை வந்து பெருவாரியாக இறை நினைவை விட்டும் தள்ளி போய் இறைவனை மறந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு புறம்பாக, அல்லாஹ்விட்ட கட்டளைக்கு மாற்றமாக, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைக்கு மாற்றமாக அவன் செயல்படுவதற்குண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொருளாதார தேடல். என்ன ஓட்டம் வருவதற்கு காரணம் பொருளாதாரத்தை அவன் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதி விடுகின்றான். அப்படி கருதி கொண்டதனுடைய வெளிப்பாடு காசுதான் பிரதானம் என்று அவனுடைய உள்ளத்துல ஆழ பதிந்து விடுவதனுடைய அந்த காரணமாக காசு பணம் தான் பெருசா தெரிகின்றது, இறை நினைவு பெருசா தெரியுது. அல்லாஹ்வுடைய நினைவோ தொழுகையோ இன்ன பிற இபாதத்துகளோ இறைவனுடைய வழியில செலவிடுவதோ அவனுக்கு வந்து ஒரு பாகற்காய் கசப்பா இருக்கின்றது.
அல்லாஹ்வை நினைக்கணும் அப்படின்ற ஒரு செயல் இருக்கு, காசு பணத்தை சம்பாதிக்கணும்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டுல எது வேணும் அப்படின்னா காசு பணத்தை சம்பாதிக்கிறத அவன் தேர்வு செய்யறான். காரணம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வை விட காசு பணம் பெருசு அவன் நினைக்கிறான், அதுதான் காரணம். அப்ப அந்த ஒரு விஷயத்தை எச்சரிக்கை செய்யக்கூடிய விதத்துலதான் அல்லாஹ் என்ன செய்யறான், அதிகமாக தேடுவது, காசு பணத்தை அதிகமாக தேடுவது உங்களுக்கு வந்து உங்களை இறைவனுடைய நினைவை விட்டும் உங்களை திசை திருப்பி விட்டது அப்படின்னு அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய முதல், அந்த அத்தியாயத்தினுடைய முதல் வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். காசு பணத்தை சேர்க்கணும், பொருளாதாரத்தை தேடணும், அதிகமா காசு பணத்தை பெருக்கி கொள்ள வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் உங்களை வந்து இறை நினைவை விட்டும் திசை திருப்பி விட்டது. மன்னரைகளை சந்திக்கிற வரைக்கும் காசு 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 என்று அலைவது உங்களுக்கு வந்து இறைவனுடைய நினைவை விட்டும் திசை திருப்பி விட்டது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி கொண்டிருக்கின்ற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. ஆதமுடைய மகன் மாலி மாலி, என்னுடைய காசு, என் பணம் என் பணம் அப்படின்றான். அவனுடையது என்ன இருக்கின்றது, உண்டு அவனுடையது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு ஒரு விளக்கத்தை சொன்னாங்க என்று நாம hadees ல பார்க்கின்றோம். நாம வந்து என்னத்தை நாம வந்து சேர்த்து வைக்க முடியும்? காசு காசு நம்ம சொல்றோம்ல, பொருளாதாரம் பொருளாதாரம் அலையிறோம்ல, இந்த பொருளாதாரம் என்பது நமக்கு பயன் தரக்கூடியதா இருக்குமா? இந்த உலகத்துல வேணா எதையாவது வாங்கலாம், செலவிடலாம், ஆனா நினைச்சதையெல்லாம் வாங்க முடியாது. ஒரு கடுமையான இல்லாமல் ஆக்க முடியுமா? முடியாது. உயிர் போகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய காசை வைத்து போற உசுரை தடுத்து நிறுத்த முடியுமா? மமா நஹ்னு பி மஸ்பூகீன், இந்த விஷயத்துல நம்மை வந்து நீங்க தோற்கடிக்க முடியாது. நல்லா சொல்லி காட்டுறான். நாம வந்து உங்களுக்கு மரணத்தை விதியாக்கி விட்டோம். நீங்க நினைச்சீங்கன்னா, நினைச்ச நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தா அந்த மரணத்தை விட்டு தப்பிச்சு ஓடுங்க பார்ப்போம். அல்லாஹ் கேட்கிறான். ஃபைனல் மௌத்தல்லதீன தஃபிர்ருன மின்ஹு இன்னஹு முலாக்கிக்கும், அந்த மரணம் உங்களை சந்தித்து தீரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப வந்து பொருளாதாரத்தை வச்சு ஒரு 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 நம்ம நினைச்சதெல்லாம் செஞ்சு சாதிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. அதை நம்ம கவனத்துல கொள்ள வேண்டும் என்பதற்குண்டான ஒரு அடிப்படை தான் இந்த ஒரு அத்தியாயத்துல அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய முக்கியமான செய்தி. நம்ம எத்தனை பேர் இதை கவனமாக இருக்கின்றோம்? பொருளாதாரம் பொருளாதாரம் அலையக்கூடிய நபர்கள்ல பெருவாரியானவர்கள் அல்லாஹ்வினுடைய நினைவை விட்டும் தூரமாகி விடுகின்றார்கள். காசு பணம் தான் அவங்களுக்கு பெரிதாக போய்விடுகின்றது. அப்ப காசு பணத்தை சம்பாதிப்பதற்காக அல்லாஹ்வுடைய நினைவை விட்டுவிட்டு, தொழுகையை விட்டுவிட்டு, இறை கட்டளைகளை புறக்கணித்து விட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய இருக்கு. கொஞ்சம் தான் இங்கே ரைட்டா திறந்து விட்டு, திறந்து விட்டு, அது திறந்து விட்டாங்க. திறந்தானே இருக்கு, ஓப்பன்ல தானே இருக்கு. அது ஓப்பன்ல தானே இருக்கு. நான் அந்த இடத்துல நான் வைங்க, இங்க இருந்தானே வருது. இங்க வைங்க. இப்போ பொருளாதாரத்தை வந்து ஒருவன் தேடி ஓடுகின்றான் என்றால் அவன் என்ன அப்படின்றத வந்து அதை கொண்டு நம்ம என்ன பலன் பெற முடியுன்றதை நம்ம விளங்கணும். கொளிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார். காசு பணம்னா கொஞ்சம் நெஞ்சம் காசு கிடையாது. அவருக்கு வந்து அந்த சொகுசு கார்களை நீங்க பாத்தீங்கன்னா அதுவே வந்து பொருளாதாரம் என்பது, காசு பணம் என்பது வந்து நிலையானதுன்னு மனுஷன் நினைக்கிறான். அந்த காசை வச்சுதான் அல்லாஹ்வுடைய அருளே அளவிடக்கூடியவனா மனுஷன் இருக்கிறான். அல்லாஹ் QURAN ல சொல்லி காட்டணும், ஃபஅம்மல் இன்சான் இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமா ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனிதனை வந்து நாம வந்து சோதிக்கிறோம், அவனுடைய பொருளாதாரத்தை வந்து அப்படியே நம்ம குறைக்கிறோம். அப்படி நாம வந்து குறைத்து நாம சோதிப்போம், அதிகப்படுத்தியும் சோதிப்போம். ரெண்டு விதமா அல்லாஹ் சோதனையை சொல்றான். நம்ம என்ன நினைக்கிறோம்னா காசு வந்து குறையிறது மட்டும் சோதனை நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் சொல்றான் காசு கொடுத்தும் சோதிப்பான். அம்மன் இன்சானு இதா மபுத்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமா ஃபயகூலு ரப்பி அக்ரமன். பொருளாதாரத்தை வந்து நம்ம கொடுத்து சோதிச்சோன்னு வைங்க, உடனே மனுஷன் சொல்றான் யகூலு ரப்பி அக்ரமன், என்னுடைய ரப்பு ரொம்ப என்னை கண்ணியப்படுத்திட்டான் அப்படின்றான். ரொம்ப எவ்வளவு கண்ணியப்படுத்தான் தெரியுமா என்னுடைய ரப்பு அப்படின்னா. அதே நேரத்துல அம்மா இதா மபுதலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா ஃபயகூலு ரப்பி அஹானன். அதே நேரத்துல பொருளாதாரத்தை குறைக்கிறோம்னு வைங்க, அவனுக்கு நாம வந்து சுருக்குறோம் அப்படின்னா ஃபயகூலு ரப்பி அஹானன், என்னுடைய ரப்பி என்னை கேவலப்படுத்திட்டான்றான். அப்ப மனிதனுடைய நிலைமை என்னவாக இருக்கு அப்படின்னா, ஒரு வியாபாரம் வந்து ஒரு 500 ரூபாய்க்கு ஓடுச்சு அப்படின்னா என்னுடைய ரப்பு நல்லவன். 500 ரூபா ஓடுற வியாபாரம் 300 ரூபாய்க்கு ஓடுனா என் ரப்பு ரப்பா அப்படின்னா, அப்ப எதை வச்சு ரப்ப நீ அளவிடுற?
எது இவனுடைய நிலைமையா இருக்கு தெரியுதா? வதுஹிப்பூனல் மால ஹுப்பன் jumma. அது காரணம் என்ன அப்படின்னா, காசை வந்து அப்படி நேசிக்கிறான் அவன். காசுதான் பிரதானம் அப்படின்னு நேசிக்கிறான். பொருளாதாரத்தின் மீது ஒரு தீராத வெறி கொண்டவனாக அவன் இருக்கின்றான். அப்படிப்பட்டவனுக்கு அல்லாஹ்வுடைய அந்த அருட்கொடையை பற்றி அவனுக்கு தெரியல. அல்லாஹ்னா யாருன்னு அவனுக்கு தெரியல. அல்லாஹ் செய்த நியமத்துகள் தெரியல. அப்படி இருந்ததனுடைய வெளிப்பாடு காசுதான் பிரதானம் நினைக்கிறான், பொருளாதாரம் தான் பிரதானம் நினைக்கிறான். பொருளாதாரத்தை நம்ம அதிகப்படுத்தணும்னா அவன் வந்து என்ன செய்யறான், காசு பணம் எனக்கு வந்து அதிகமா இருக்கிறனால என்னுடைய ரப் என்னைய நல்லா வச்சிருக்கான்னு, காசு பணத்தை குறைச்சவனையும் என்னுடைய ரப் என்னை கேவலப்படுத்தி விட்டான் என்றும் அவன் சொல்கின்றான் என்றால், இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவு. அல்லாஹ்வை பற்றிய அளவில் இவ்வளவுதானா? அப்ப அல்லாஹ் கொடுத்திருக்க மற்ற நியமத்துகள்லாம் என்ன? அல்லாஹ் செய்த மற்ற நியமத்துகளுடைய நிலையெல்லாம் அப்ப அதை பத்தி அவன் சிந்திக்கிறது இல்ல. அலா துஹுசுஹா, நீங்க அல்லாஹ் கொடுத்த நியமத்துகளை நீங்க எண்ணி கணக்கிடவே முடியாது. அல்லாஹ் சொல்லிவிட்டான், வஜஅல லக்கும் ஸம வல் அப்சார வல் அஃபீதா கலீலம்மா தஷ்குரூன். அல்லாஹ் உங்களுக்கு வந்து செவிப்புலனை கொடுக்கலையா? உங்களுக்கு வந்து பார்வையை கொடுக்கலையா? உங்களுக்கு உள்ளத்தை ஆக்கவில்லையா? கலீலம்மா தஷ்குரூன், குறைவா தானப்பா நன்றி செலுத்துறீங்க அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்துகளை புறந்தள்ளி விட்டு காசுதான் பிரதானம் என்று ஒரு மனிதன் நினைக்கும் போதுதான் இறை நினைவை விட்டும் அவன் தூரமாக போகின்றான் என்பதை தான் அல்லாஹ் சொன்னான். அல் ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். பொருளாதாரத்தை அதிகமாக அவன் நேசிப்பது, தேடுவது மனிதனை வந்து மறுமையினுடைய நினைவை விட்டும் இறைவனுடைய நினைவை விட்டும் திசை திருப்பி விட்டது. எது வரைக்கும்? ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், மண்ணறையை சந்திக்கும் வரை. கொண்டு போய் குழிக்குள்ள வச்சாதான் என்னுடைய ஆசை அடங்குகிறது. நபிகள் நாயகம் சொன்னான், மனிதனுடைய ஆசை எப்படிப்பட்டதாக இருக்கு என்பதை இந்த வசனத்துக்குண்டான விளக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆதமுடைய மகனுக்கு தங்கத்தினாலான நீரோடை வழங்கினால் கூட, தங்கத்தினாலான நீரோடு ஒரு ஆறு கொடுக்கப்படுதுங்க. அந்த ஆறு எப்படிப்பட்ட ஆறுனா, தண்ணி ஓடுதுல, தண்ணிக்கு போல தங்கமா ஓடுனா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ஆறு நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? யோசனை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆறு உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொன்னா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ஆறு கொடுக்கப்பட்டால் அவன் போதும்னு சொல்லுவானா? நபிகள் நாயகம் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவன் போதும்னு சொல்ல மாட்டான். தங்கத்தினாலான நீரோட உனக்கு வழங்கப்பட்டு என்ன செய்ய, ஓகேவா அப்படின்னு கேட்டா சொல்லுவானா, இந்த மாதிரி இன்னொன்னு இருந்தா நல்லா இருக்குமே. இதுதான் மனிதனுடைய பேராசை.
அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவனுடைய வாயை மண்ணை தவிர வேற எதுவும் நிரப்பாது. கொண்டு போய் குழிக்குள்ள வச்சு வாயில மண்ணள்ளி போட்டாதான் சும்மா இருக்கும். அப்பயும் உசுர் இருந்துச்சுன்னு வைங்களேன், இன்னும் கொஞ்சம் மண்ணு, இன்னும் கொஞ்சம் மண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாத்தையுமே அதிகமா கேட்டு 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 பழக்கப்பட்டவன் இதுவும் பத்தல, இன்னும் இருக்கா அப்படின்னு கேட்பான். இன்னும் கொஞ்சம் மண்ணள்ளி போடுங்கன்னு சொன்னாலும் சொல்லுவான். இதுதான் இவருடைய நிலைமையாக இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, யார் இதிலிருந்து விதிவிலக்கப்பட்டவர்கள் என்றால் திருந்தி பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்வின் பக்கம் எவர் மீண்டு விட்டாரோ அவர் தான் இதுல விதிவிலக்குன்னாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை கொண்டு போதுமாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்தானோ அதை கொண்டு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் செல்வந்தன் தெரியுமா? பொருளாதாரம் அதிகமா வச்சுக்கிறவன் செல்வந்தன் கிடையாது. மாறாக போதும் என்ற மனம் எவனிடத்தில் இருக்கின்றதோ அவன் தான் உண்மையான செல்வந்தன். காசு பணம் வந்து இருந்ததை கொண்டு போதுமாக்கி கொண்டோன்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னு வைங்களேன், எல்லாமே நல்லா நமக்கு மன அமைதி, மன நிறைவு கிடைக்கும். ஏன் ஒண்ணும் இல்லைங்க. அதாவது வந்து சித்தார்த்துன்னு சொல்லிட்டு காஃபி டேன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் எல்லா பகுதியிலையும் தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுவதும் இருக்கின்றது. அவர் வந்து கர்நாடகத்தை சேர்ந்தவர். காசு போனோம்னா பல கோடான கணக்கான கோடான கோடி ரூபாய்கள் பொருளாதாரம் இருக்கு. ஆனா இந்த கொரோனா லாக்டவுன் அப்படி இப்படி நான் இங்க எங்க லாக் ஆனவனையும் அவருக்கு இருக்கக்கூடிய சொத்து பத்தே பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் இருக்கு. ஆனா தற்கொலை பண்ணிக்கிட்டு சாவுறாரு. ஏன் சாவுறாரு? அவர் வந்து ஒண்ணுமே வியாபாரம் பண்ண தேவையில்லை, உழைக்க தேவையில்லை. இருக்கிற ஒரு 1500 கோடி, 2000 கோடி, 5000 கோடி பணம் இருக்குல்ல, சொத்து இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு சும்மா டெய்லி திண்டு திண்டு தீத்தா கூட அந்த மாதிரி ஒரு 1000 தலைமுறை தீக்கலாம், அவ்வளவு இருக்கு காசு. ஆனா ஏன் சாவுறாரு? பத்தல. டெய்லி 100 கோடி ரூபா, 200 கோடி ரூபா வருமானம் வந்து வந்து பார்த்துட்டாரு. பேங்க் பேலன்ஸ்ல பார்த்து பார்த்து பழக்கம் வந்தோடனையும் காசு வர மாட்டேங்குது, என்ன தொங்கிட வேண்டியதுதான், முடிஞ்சு போச்சா, விளங்குதா? அப்ப வந்து இருக்கிறத கொண்டு போதுமாக்குறது தான் இருக்கிறதே பெரிய செல்வம். அதை விளங்கின நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வினிகர் இருக்குல்ல, அந்த வினிகரை ரொட்டியை வந்து வினிகர்ல தொட்டுட்டு சாப்பிட்டு சொல்றாங்க, ரொம்ப அருமையான குழம்பா இருக்கே இது. நம்ம இங்க மீன் குழம்பு, கறி குழம்பு, ஈரல், செவரொட்டி வச்சா கூட இது என்ன ஏதாவது ஒரு ரொட்டை சொல்லுவோம் நம்ம, நம்மளுடைய நிலைமை. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வினிகரையே சிறப்பான ஒரு குழம்பு. அப்ப விளங்குதா? மைண்ட் செட் அப்படி ஆகுது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அப்படி நினைக்க சொல்றாங்க, இருக்கிறதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் எந்த நிலைமையில இருந்தாங்க சொல்றாங்கல்ல, நாங்கள் ஒரு பிறை பார்ப்போம், அடுத்த பிறை பார்ப்போம், அதுக்கு அடுத்த பிறை பார்ப்போம், மொத்தம் 3 பிறை பார்த்து விடுவோம். ஆனால் எங்களுடைய வீடுகள்ல அடுப்பு பற்ற வைக்கப்பட்டிருக்காது.
3 பேரை பார்க்கணும், 2 மாசம், 2 மாசம் முடிஞ்சிடும், அடுப்பு பற்ற வைக்கப்பட்டிருக்காது. அப்ப கேட்கிறாங்க, இந்த செய்தியை கேட்ட அவர் கேட்கிற நபித்தோழர் கேட்கிற, என்னத்தை தான் சாப்பிட்டீங்க? இப்ப அடுப்பே பத்த வைக்கல அப்படின்னா என்னத்தை நீங்க சாப்பிட்டீங்க என்று கேட்கும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் சொல்றாங்க, என்னவா 2 பொருள் தான். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, 2 பொருள் அதுதான் எங்களுக்கு உணவு. ஒண்ணு தண்ணி, இன்னொன்னு பேரிச்சம்பழம், அவ்வளவுதான். இதுக்கு அடுப்பு பத்த வைக்க தேவையில்லை. இதுக்கு என்னது, வெறும் பேரிச்சம்பழம் தின்னு தண்ணியை குடிச்சிட்டு வண்டி அவ்வளவுதான் போகும். இப்படிதான் எங்களுடைய வாழ்க்கை. அப்படின்னா இப்படிப்பட்ட உணவை வாழ்ந்து கொண்டு சந்தோஷமா இருந்தாங்களா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவியாக இருப்பதைத்தானே தேர்வு செஞ்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னானே, வாங்க உங்களுக்கு உலக ஆதாயம் தான் வேணும்னா உங்களை அழகிய முறையில் நான் வந்து விடுவித்து விடுகின்றேன் என்று நபியை நீங்க சொல்லுங்க. அல்லது அவர்களுக்கு மறுமை தான் வேணும்னா அவர்களுக்கு மகத்தான கூலியை நான் வழங்குகிறேன் என்னன்னு கேளுங்கன்னு அல்லாஹ் சொன்னானே. அனைத்து மனைவிமார்களும் சொன்ன வார்த்தை, எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தான் முக்கியம், உலக வாழ்க்கை எங்களுக்கு பெருசு கிடையாது சொன்னார்களா இல்லையா? அதுதானங்க அடிப்படை. அப்ப நம்மளுடைய வாழ்க்கையையும் அவங்களுடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு பாருங்க. நம்மள உள்ள யாராவது சோறாக்க முடியாம இப்படி ஒரு மாசம் நாங்க வந்து சோறு அடுப்பை வந்து நாங்க பத்தவே வைக்கல அப்படின்னு சொன்னதா ஒரு ஆள் காட்ட முடியுமா? சொல்லுங்க அவங்க. இப்ப அடுப்பு பத்த வைக்காம பல வீடு ஓடுது, எல்லாம் சுகி சொமோட்டோல ஓடும் வண்டி, சரியா? எல்லாம் ஆர்டர் போட்டு ஆர்டர் போட்டு தின்னுக்கிட்டே இருந்தா அடுப்பையும் பத்த வைக்க அப்படின்ற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படித்தான் நம்மளுடைய நிலைமை. ஆனால் அவர்களுடைய நிலைமை என்ன? சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஒரு நபித்தோழர் அவருக்கு முன்னாடி வந்து பொரிச்ச கோழி வைக்கப்படுது, கோழியை பொரிச்சு வைக்கிறாங்க. பார்த்துட்டு கண்ணீர் வடிக்கிறாரு, அழுகுறாரு, அழுகுற டைம் டைம் அழுகுனாரு. ஏன் அழுகுறீங்க அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பொரிச்ச கோழியை தங்களுடைய வாழ்நாள்ல பார்த்ததே கிடையாது என்று அந்த நபித்தோழர் சொன்னார் என்ற செய்தியை பார்க்கிறோம். நம்மளும் பொரிச்ச கோழி வச்சா அழுவோம், பீஸு சின்னதா இருக்கு, இது சின்ன பீஸை வச்சுட்டாங்க, இப்படின்னா அழுவோமே ஒழிய இதுதான் நம்மளுடைய யதார்த்தம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு இதை பார்த்ததே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வறுமையில இருந்தாங்கன்னா யோசனை பண்ணி பாருங்க. இதனுடைய தொடர்ச்சியாக வரக்கூடிய வசனத்தையே அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்துல சொல்லி காமிச்சாங்க. அல்லாஹ் அதனுடைய தொடர்ச்சியாக பேசுறான். அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் கல்லா சௌஃப தஅலமூன். பிறகு நீங்க விளங்கிக்கிறீங்க. சும்ம கல்லா சௌஃப தஅலமூன், பிறகும் நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன், உறுதியாக திண்ணமாக திட்டமாக நீங்கள் விளங்கி கொண்டிருந்தால் இது மோசமானது, இந்த காசு பணத்தை தேடுறது வந்து மோசமானது, மறுமைதான் உண்மையானது, அதுதான் நிலையானது, நீங்க விளங்கி இருப்பீங்க. அது விளங்கல உங்களுக்கு. கல்லால தஅலமூன இல்மல் யகீன் லத்தரஉன்னல் ஜஹீம் சும்ம லத்தரஉன்னஹா ஐனல் யகீன். பின்னர் நீங்க நரகத்தை பார்ப்பீங்க, பின்னரும் உங்களுடைய கண்கூடாக அதை நீங்கள் காண்பீர்கள். நான் சொல்லி காட்டுறேன், காசு பணம் ஓடுறவன் எல்லாருக்கும் நான் எச்சரிக்கை, கண்டிப்பா பாப்பீங்க, நரகம் காட்டப்படும். கொண்டு போய் குழிக்குள்ள வச்சவனுமே நரகவாசியா இருந்தா அல்லாஹ் நரகத்தை காட்டிடுவான். அதுக்கப்புறமும் நீ பாப்ப, மறுபடியும் எழுப்பி உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் கண்கூடா நீங்க பாப்பீங்கன்றான்ல. யோசனை பண்ணி பாருங்க. فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى يَوْمَ يَتَذَكَّرُ الْإِنسَانُ مَا سَعَى وَبُرِّزَتِ الْجَحِيمُ لِمَنْ يَرَى فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى. அந்த மிகப்பெரிய அந்த அமல் ஏற்படக்கூடிய அந்த நாள்ல காண்போருக்கு மிக அருகாமையில நரகம் இழுத்து கொண்டு வரப்படும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய வர்ணனையை பாருங்க. فَإِذَا جَاءَتِ الطَّامَّةُ الْكُبْرَى يَوْمَ يَتَذَكَّرُ الْإِنسَانُ مَا سَعَى. தான் என்ன செஞ்சோமோ அது குறித்து மனிதன் வந்து அப்படி நினைச்சு பார்ப்பான். ஆகா அப்படி போச்சே, எல்லாம் நாசமா போச்சே, நல்லறங்களை செய்யலையே, காசு பணம் காசு பணம்னு ஓடணுமே, பொருளாதாரம் தான் பிரதானமா போச்சே, தொழுவலையே, நோன்பு வைக்கலையே, இறைவனுக்கு கட்டுப்படலையே, இறைவனுக்காக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கலையே, மனிதன் புலம்புவான். அப்பதான் நினைச்சு பார்ப்பான். அப்ப நினைச்சு பார்த்து என்ன பிரயோஜனம்? யௌம யத்தஸக்கருல் இன்சானு மா சஆ வ புர்ரிஸத்தில் ஜஹீமு லிமன் யரா ஃபஅம்மா மன் தஆ வ ஆஸரல் ஹயாத்தத் துன்யா. அவனுக்கு காண்போருக்கு மிக அருகாமையில் நரகம் கொண்டு வரப்படும். அவன் அப்பதான் அவன் உணர்வான், எவன் வந்து வரம்பு மீறினானோ, இந்த உலக வாழ்க்கையை தேர்வு செய்து கொண்டானோ அவனுக்கு உண்டான தங்குமிடம் இந்த நரகம் அல்லாஹ் எச்சரிக்கின்றான். அதே நேரத்தில் அம்மாமன் ஹாஃப மகாம் ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் தான் இறைவன் முன்னால் தான் நிற்க வேண்டும், தன்னுடைய இறைவன் முன்னால் தான் நிற்க வேண்டும் என்பதை அஞ்சி மனோ இச்சையை விட்டும் தன்னை தற்காத்துக் கொண்டானோ, இறைவனை பயந்து நடந்தானோ அவனுக்கு சொர்க்கம்தான் தங்கும் இடம் என்று அல்லாஹ் சொல்லிக்காரன். அப்ப இந்த காசு பணம் எவ்வளவு பொருளாதாரத்தை தேடுவது நம்மளுடைய நினைவை, இறை நினைவை விட்டும் நம்மை திசை திருப்புமே ஆனால் நம்மளுடைய மறுமை வாழ்க்கை என்னவாகும் யோசனை பண்ணி பாருங்க. அதுக்கு அடுத்துதான் அல்லாஹ் சொல்றான், சும்ம துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நஈம். பிறகு நீங்கள் என்ன உங்களுடைய இறைவனுடைய அருட்கொடைகள் வழங்கப்பட்டீர்களோ அது குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எல்லாத்த பத்தி அல்லாஹ் கேள்வி கேட்பான். அல்லாஹ் நம்ம கொடுத்தான்ல கண்ணு, காது, மூக்கு, கை, கால், பொருளாதாரம் அல்லது வந்து நம்மளுடைய அனைத்துமே இறைவன் வந்து கேள்வி கேட்கிறான். அனைத்தும் அல்லாஹ் விசாரிப்பான், நம்மை விசாரிப்பான், அது குறித்து கேள்வி கேட்பான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப பொருளாதாரம் என்னென்னலாம் இருக்கோ அனைத்து குறித்தும் அல்லாஹ் நம்மை விசாரிப்பான். இந்த வசனத்தை, இந்த அத்தியாயத்துல வரக்கூடிய இந்த வசனத்தின் கருத்திலான ஒரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல சொன்னாங்க. இது சும்ம துஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம், பிறகு உங்களுடைய இறைவன் உங்களுக்கு அளித்த அந்த நிஅமத்துகள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான்ல. இந்த வசனத்தை எப்ப சொன்னாங்க தெரியுமா? ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். அந்த சம்பவத்தை சொன்னதோட முடிச்சுக்குவோம். அதாவது வந்து ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அதாவது அது வெளியே வரக்கூடிய நேரம் கிடையாது, ஆனா அந்த நேரத்துல வெளியே வர்றாங்க. ஒரு நார்மலா வந்து வர வேண்டிய நேரம்னு ஒண்ணு இருக்கும்ல, தொழுகை நேரம்னு ஒண்ணு இருக்கும். சம்பந்தமே இல்லாம ஒரு இரவோ பகலோ ஒரு அன்டைமா வைங்களேன், ஒரு நைட்டு அன்டைமா அப்படி வச்சுக்கோங்க, அல்லது பகல்ல வெளியே வர தேவையற்ற நேரம் அது. அந்த நேரத்துல வெளியே வர்றாங்க. பார்த்தா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் வெளியே வந்திருக்காங்க அந்த டயத்துல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து கேட்கிறாங்க, என்ன இந்த நேரத்துல எதுக்கு வெளியே வந்தீங்க, இந்த நேரத்துல எதுக்கு வந்தீங்க, இது வர்ற நேரம் கிடையாது இது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, யா ரசூலல்லாஹ் பசி, அதனாலதான் வெளியே வந்தோம் சொன்னாங்க. கடுமையான பசி, என்ன செய்யுதுன்னு தெரியல அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. எப்படி சொல்லி காட்டுறாங்க, வல்லதி நஃப்சி பியதி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கின்றதோ அவன் மீது சத்தியமாக சொல்கின்றேன், உங்களை எது வெளியேற்றுச்சோ அதுதான் என்னையும் வெளியே வச்சு, அதுதான் என்னையும் வெளியே வர வச்சு. அந்த பசி தான் எனக்கு அதே பசி தான். அப்படின்னா எந்த நிலைமையில இருந்திருக்காங்கன்னு தெரியுதா? யோசனை பண்ணி பாருங்க. உடனே ரசூலுல்லாஹி சொன்னாங்களாம், ஒரு அன்சாரி தோழர் ஒரு நாள் விருந்து கூப்பிட்டாரு, வாங்க அவர் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி 3 பேரும் அவருடைய வீட்டுக்கு போறாங்க. போனா அவர் வந்து நல்ல தண்ணி எடுக்க போயிருக்காரு. அவங்க மனைவிட்ட கேட்கிறாங்க, என்னம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே விருந்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு நல்ல தண்ணி குடிக்க போயிருக்காரு, யார சொல்றா வந்துருவாரு. உடனே அவர் உள்ள நுழையிறாரு, அவருக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. உடனே அவரு மகிழ்ச்சி உற்றவரா, அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது. இன்னைக்கு நான் வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்த ஒரு விருந்தினரை போல வேற யாரும் ஒரு சிறந்த விருந்தினரை பெறவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடுறாரு. ஓடி போய் கைகளால ஓடாம ஒரு திடீர்னு ஒரு ஒரு அது ஒரு சந்தோஷமான ஒரு சம்பவம் தான் நமக்கு எப்படி இருக்கும், வேகமா ஓடுறாரு. போய் ஒரு பேரிச்சம்பழம் கொலையை கொண்டு வருவாரு. கொண்டு வந்து முதல்ல சாப்பிட வச்சுட்டு வேகமா கத்தி எடுக்கிறாரு. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஆடு இருக்க போறீங்க, பால் தரக்கூடிய ஆடு மாதிரி அந்த மாதிரிலாம் அறுத்துறாய் அப்படின்னு சொல்லி ஒரு டைரக்ஷன் வேற சொல்றாங்க. எச்சரிக்கிறேன் நான் உங்களை அப்படின்னு வேகமா ஓடுன போய் ஆடு அறுத்து ஒரு விருந்தை வைக்கிறார். விருந்தை வச்சா அப்படியே மன நிறைவா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்றாங்க, பசியோடு வெளியே வந்தோம், எவ்வளவு பெரிய பசி, எவ்வளவு அந்த ஒரு நிலை வந்து நம்ம வெளியே தள்ளிருச்சு, எல்லாரும் வெளியே வந்தோம். அப்படிப்பட்ட நிலையில நாம வெளியே வந்தோம், நம்முடைய ரப்பு நமக்கு நிறைவான உணவை வழங்கிவிட்டான். வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அவன் மீது சத்தியம் விட்டு கூறுகின்றேன், லா துஸ்அலுன்ன அன் ஹாதன் நஈம் யௌமல் கியாமா, இந்த அருட்கொடை குறித்து இப்ப நீங்க திண்டிங்கல்ல, இந்த அருட்கொடை குறித்து நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் அப்படின்றாங்க. ஆனா எவ்வளவு பெரிய ஒரு எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம். நமக்கு அல்லாஹ் வந்து நல்ல உடல் வாக கொடுத்திருக்கிறான், பார்வை கொடுத்திருக்கிறான், சிந்திக்கக்கூடிய மூளையை கொடுத்திருக்கிறான், கைகாலை கொடுத்திருக்கிறான், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு இறைவனை குறை சொல்லக்கூடியவர்களா இருக்கும். எனக்கு என்னுடைய ரப்பு என்ன சொன்னான், என்ன கொடுத்தான், என்னுடைய ரப்பு எனக்கு என்னத்தை தந்தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களுடைய ரப்பு உங்களுக்கு என்னத்தை கொடுக்கல, என்னென்ன அருட்கொடைகளை அவன் தந்திருக்கிறான். அலம் நஜ்அல் லஹு ஐனைனி வ லிசானன் வ ஷஃபதைனி வ ஹதைனாஹு நஜ்தைன். உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணை கொடுக்கல, பேசுறதுக்கு ரெண்டு உதட கொடுக்கல, நாக்க கொடுக்கல. எல்லாம் கேட்கின்றான். நல்லது கெட்டது இது என்று பிரித்தறியக்கூடிய இரண்டு பாதைகளை அறிவித்து தரல. எல்லாம் கேள்வி எழுப்புகின்றான். சிந்திக்க மாட்டீங்களா? அப்ப நான் வந்து எனக்கு காசு பணம் ரொம்ப இருந்தா நல்லா இருக்கும், பல கோடி ரூபா வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி ஓடுறான்ல. சரி அவனை கூப்பிடுங்க, உனக்கு எத்தனை கோடி ரூபா வேணும்? எனக்கு ஒரு 100 கோடி வேணும். சரி 100 கோடி ரூபா தர்றேன், ஓ ரெண்டு கண்ணை மட்டும் புடுங்கிடுவோமா அப்படின்னு கேட்டா விடுவானா எவனாவது? சொல்லுவான், உனக்கு காசு தானே 100 கோடி ரூபா வேணும், உன்னோட வாழ்நாள் லட்சியம் அதுதானே உன்னுடைய வாழ்நாள் லட்சியம், உன் ரெண்டு கண்ணை நோண்டி எடுத்துட்டு வந்தா 100 கோடி வாங்கிடுவியா? எனக்கு ரெண்டு கண். அப்ப விளங்குதுல, அந்த 100 கோடி ரூபாயை விட என்னுடைய இரண்டு கண்கள் பெருசு தெரியுதா இல்லையா? அப்ப இதை ஒருத்தன் சிந்திச்சானா அல்லாஹ் குறை சொல்லுவானா? என் ரப்பு எனக்கு ஒண்ணும் தரல ஒண்ணும் தரலன்னு சொல்லுவானா அவன்? கை கால் இல்லாம கிட்னி வந்து ஒருவருக்கு அழகிய முறையில ஃபங்க்ஷன் ஆற எவ்வளவு பெரிய அருள் தெரியுமா? கிட்னி ஃபெயிலியர் ஆன ஆளுகளுக்கு டயாலஜிஸ் போடுறாங்க, அப்படியே குத்தி குத்தி ரணகலம் ஆக்கி விடுவார்கள். சிறுநீரை வெளியேற்றுவதாக இருந்தால் மிஷினை மாட்டி சிறுநீரை வெளியேற்றணும். அது ஒரு தடவை வெளியேற்றுறதுக்கு 2000 3000 5000 ஆளுக்கு தகுந்த மாதிரி பில்ல போடுவாங்க.
வாரத்துக்கு 2 தடவை டயாலிசிஸ் பண்ணணும், 3 தடவை டயாலிசிஸ் பண்ணணும். எதுக்கு? சிறுநீரை வெளியேற்ற. அல்லாஹ் நமக்கு இயல்பா வர வைக்கிறானா? இது மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா? அப்படி அல்லாஹ் கொடுத்த அந்த அருட்கொடைகள் அல்லாஹ் துஹ்சுஹா, அதை உங்களால் எண்ணி கணக்கிட முடியாது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இவ்வளவு அருட்கொடை அல்லாஹ் கொடுத்திருக்கும் போது காசு பணம் இல்லைன்னு ஒரு ஆள் புலம்புவது என்பது மிகப்பெரிய நன்றி கெட்டத்தனம் என்பதை நம்ம விளங்கி இந்த வசனத்தை திரும்ப திரும்ப வாசிக்கணும். காசு பணத்தின் பக்கம் ஓடிடக்கூடாது. மறுமையில அனைத்து குறித்தும் விசாரிக்கப்படுவோம். அதுல நாம இறைவனிடத்துல நாம இறை திருப்தியை பெறக்கூடியவர்களாக மாறணும்னா அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து இந்த உலகத்துல போதும் என்ற மனதோடு வாழக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாயிலவனாக இருந்தாலும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.